ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். உயர் ரக போதைப் பொருளான கொக்கைன் விவகாரத்தில் வந்து நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார். ஸ்ரீகாந்த் கொடுத்த தகவலுடைய அடிப்படையில் அதிரடியாக நடிகர் கிருஷ்ணாவும் கைது செய்யப்பட்டார். கிருஷ்ணாவிட்ட துருவி துருவி விசாரணை நடத்துறதுல வந்து அவர் வந்து பல திடுக்கிடும் தகவல்களை வந்து போலீஸ்காரங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். நடிகர் கிருஷ்ணா கைது செய்யப்பட்ட பிறகு அவர்கிட்ட வந்து தீவிரமான விசாரணை வந்து தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. விசாரணையில் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து அவர் கக்கி இருக்கிறாரு. இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் எதேச்சையான ஒரு சூழ்நிலையில் வந்து கைது செய்யப்பட்டவங்க தான். இது வந்து எந்த புள்ளியில் ஆரம்பிக்குது இந்த போதைப்பொருள் விவகாரம்? இதில் மாட்டலைன்னா இந்த நபர்கள் எல்லாமே இந்த வேலையை வந்து தொடர்ந்து செய்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் மே மாதம் 22ஆம் தேதி நுங்கம்பாக்கம் தனியார் மதுபான விடுதியில் வந்து சிலர் வந்து மதுபானம் அருந்திட்டு இருக்காங்க. அதில் வந்து தூண்டில் ராஜா அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறவர் தூண்டில் ராஜா அப்படிங்கிறவர் வந்து மதுபானம் அருந்திட்டு இருக்கிறாரு. ஓய்வு பெற்ற டிஎஸ்பி ஒருத்தருடைய மகன் செல்வம் அப்படிங்கிறவர் வந்து அந்த கூட்டத்தில் வந்து மதுபானம் அருந்திட்டு இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் இந்த செல்வம் வந்து போதை உச்சத்தில் ஏறி சத்தமெல்லாம் போடுறாரு, சத்தம் எல்லாம் போட்டு அலப்புறை பண்ணுறாரு. அது வந்து ராஜாவுக்கு வந்து பிடிக்கலை, தூண்டில் ராஜாவுக்கு. அவர் வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு சொல்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் கை கலப்பு ஏற்படுது. தூண்டில் ராஜா வந்து தாக்கப்படுறாரு. இதில் பொறுக்க முடியாமல் தான் தூண்டில் ராஜா வந்து அவருடைய நண்பர்களுக்கு வந்து ஃபோன் அடித்து வந்து கூப்பிடுறாரு. அதில் தான் அதிமுக ஐடி விங்கை சார்ந்த பிரசாத் அப்படிங்கிறவரும் அஜய் வாண்டையார் இன்னும் சிலர் வந்து வேக வேகமாக வாராங்க. வேக வேகமாக வந்து ஒரு குரூப் சண்டை வந்து நடக்கு, ஒரு பெரிய ஃபைட் நடக்கு. அந்த மதுபான விடுதியை அடித்து வந்து நொறுக்குறாங்க. இந்த நேரத்தில் தான் அந்த ஓனர் விடுதினுடைய இந்த நேரத்தில் தான் அந்த மதுபான விடுதியினுடைய ஓனர் வந்து போலீஸ்காரங்களுக்கு தகவல் கொடுத்து போலீஸ்காரங்க வந்து இவங்களை எல்லாம் கைது பண்ணுறாங்க. 22 பேரை வந்து கைது பண்ணுறான்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களை கைது செய்து விசாரிக்கும் போது தான் இவங்க எல்லாமே குற்றச் செயல்களில் ஈடுபட்டவங்க அப்படிங்கிறது தெரியுது. யாருன்னா பிரசாத், அஜய் வாண்டையார், இந்த குரூப்புகள் எல்லாமே ஏற்கனவே இந்த திருட்டு காரை வாங்கி விற்கிறது, அது மாதிரி ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, பேரம் பேசுறது, வேலை வாங்கி தருவதா சொல்லி வந்து மக்களை ஏமாத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை இவங்க வந்து செய்துட்ருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. இவங்க வந்து 200 கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி செய்திருக்கிறதாக, இந்த வேலை வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லி மட்டுமே 200 கோடி ரூபாய்க்கு மேலே மோசடி செய்திருக்கிறதாக வந்து தகவல் வந்து தெரிய வருது. ஆதரவாக இவங்க வேலைகளுக்கு ஒத்தாசையாக மதுரையைச் சேர்ந்த 2 போலீஸ்காரங்க இருந்ததாகவும் வந்து தகவல்கள் வந்து தெரிய வருது. இந்த நிலையில தான் இந்த போலீஸ்காரங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பிரசாத்தினுடைய வீட்டுக்கு போய் அவருடைய லேப்டாப்பு வேற அங்கே கிடைச்ச செல்ஃபோனை எல்லாம் பரிசோதனை பண்ணாங்க. இந்த பரிசோதனை பண்ணும்போது தான் இவங்களுக்கு வந்து திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வந்து வெளியே வருது. என்னென்னா, இவர் வந்து இந்த உயர் ரக போதைப் பொருள் விற்கக்கூடிய இந்த டீமுகளோட எல்லாம் லிங்கில் இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இதில் வந்து தெரிய வருது. ஜூன் 17ஆம் தேதி பிரதீப் குமாரை வந்து கைது பண்ணுறாங்க. பிரதீப் குமாரை கைது பண்ணி விசாரிக்கிறாங்க. அதனுடைய அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கொடுத்த தகவலுடைய அடிப்படையில் ஜான், கானா நாட்டை சார்ந்த ஜான், இவங்களுக்கு வந்து இந்த கொக்கைன் எல்லாம் சப்ளை பண்ணக்கூடிய நபர், பெங்களூர்லேருந்து வாங்கி அவர் தான் கொடுக்கறது. அவரை வந்து ஓசூரில் பதுங்கி இருக்கிறாரு. அவரை வந்து போலீஸ்காரங்க பிடிக்கிறாங்க. இவங்ககிட்ட நடத்தின விசாரணையில் தான் நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து மாற்றார். இப்போ ஏற்கனவே வந்து இந்த பிரசாத் அப்படிங்கிறவர் வந்து ஜகபோகமாக வந்து இந்த போதைப் பொருளை வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த சப்ளையில் கிடைச்ச லாபத்தை வச்சு தான் தீங்கிரை அப்படிங்கிற திரைப்படத்தை வந்து அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த திரைப்படம் மூலமாகத்தான் நம்முடைய ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் பிரசாத் அவர்களுக்கும் வந்து இந்த தொடர்பு வந்து நெருக்கமாயிருக்கு. இதில் தான் வந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து இந்த போதைப் பொருளுக்கு வந்து அடிமையாக்கப்பட்டிருக்கிறார். ஸ்ரீகாந்த் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு 10 லட்சம் ரூபா பாக்கி தர வேண்டியது இருந்தது இந்த திரைப்படத்தில் நடிக்கிறதுக்காக. அதுக்கு வந்து அவர் வந்து இந்த கொக்கைன் நல்லா இருக்கும், ஏற்கனவே வந்து அவர் எனக்கு தந்திருக்கிறாரு, இந்த கொக்கைனை தந்துடுறேன்னு சொல்லி அப்படி வந்து இந்த கொக்கைன் போதைப் பொருளை தந்து பழக்கினாரு அப்படின்னு சொல்லி வந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து ஸ்ரீகாந்துக்கு வந்து பிரசாத்லேருந்து சரியான முறையில் இந்த போதைப் பொருள் கிடைக்காத போது அவர் நேரடியாகவே பிரதீப் குமாரை தொடர்பு கொண்டு ஜான் மூலமாக வந்து வாங்கியிருக்கிறாரு. பிரசாந்த் கொடுத்த நம்பர் வழியாகத்தான் இப்படி வாங்கியிருக்கு. இப்படி தான் இந்த நெட்வொர்க் வந்து பெருகியிருக்கு. இவங்க கொடுத்த தகவலினுடைய அடிப்படையில் இவருடைய செல்ஃபோனை, ஸ்ரீகாந்தனுடைய செல்ஃபோனை வந்து ஆய்வு பண்ணதில் தான் நடிகர் கிருஷ்ணா வந்து மாற்றாரு. நடிகர் கிருஷ்ணா வந்து தலைமறைவாக இருக்கிறாரு. அப்புறமாக வந்து போலீஸ்கிட்ட வந்து எனக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை, எனக்கு வந்து உடல் உபாதைகள் இருக்குது, எனக்கு இதை பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்கிறாரு. ஆனால் வந்து போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவரை உடல் பரிசோதனை செய்கிறாங்க. இரத்த மாதிரிகளில் பரிசோதனை பண்ணதில் அவருடைய உடம்புல வந்து இந்த போதைப் பொருளுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் வந்து இவர் வந்து தனியாக வாட்ஸ்அப் குரூப் வந்து நடத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் போலீஸ்காரங்களுடைய தீவிர விசாரணையில் வந்து தெரிய வந்திருக்கு. இவர் வந்து கோட் வேர்டில் வந்து இந்த கொக்கையினை வந்து வாங்கினது எல்லாமே வெளிப்பட்டிருக்கு.
இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 பேருக்கு மேலே இருந்திருக்காங்க. அதில் வந்து முக்கியமான தமிழ் திரைப்பட நடிகர்கள், அது மட்டும் இல்லாமல் இவர் கூட கல்லூரியில் படித்த நண்பர்களும் இந்த குரூப்பில் இருந்திருக்காங்க. இவங்க வந்து எங்கெங்கே பார்ட்டி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்போ எங்கே பார்ட்டி, நம்ம எல்லாம் எங்கே கூடணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இனிதான் தெரியும், விசாரணை முடியலை, இன்னும் தீவிரமான விசாரணை வந்து நடந்துட்டுருக்கு. அவரை வந்து 10ஆம் தேதி வரைக்கும் போலீஸ் காவலில் வைக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க கோர்ட்டு. இன்னும் என்னென்ன திடுக்கிடக்கூடிய தகவல்கள், யார் யார் இந்த திரைப்பட உலகத்தில் இருந்து மாட்டுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இந்த 10க்கும் மேற்பட்ட நபர்களை வந்து இவர் சொல்லியிருக்கார் இல்லையா, இவர்கள்ட்ட இருந்து வந்து அடுத்த கட்ட விசாரணை வந்து தொடங்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்குறோம். எல்லாருக்கும் வந்து சம்மன் அனுப்பி அவங்கள விசாரிக்கிறதுக்கு போலீஸ் வந்து ரெடியாக இருக்குது. தமிழ் திரைப்பட உலகமே பதட்டத்தில் இருக்குது. யார் யார் சிக்குவாங்க, யார் யார் மாட்டுவாங்க அப்படிங்கிறது தெரியலை. வரக்கூடிய நாட்களில் தான் இதனுடைய அப்டேட் தெரியும். பார்ப்போம் தொடர்ந்து இந்த கொக்கைன் போதைப்பொருள் விஷயத்தில் வந்து என்னென்ன நடக்கு, யார் யார் சிக்குவாங்க, இதோட இது முடிஞ்சிருமா, இதனுடைய நெட்வொர்க் வந்து எங்கே வர போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. தொடர்ந்து இணைந்திருங்க திரைக்குறளோடு. மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். நன்றி.